Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு indrakumar theradi அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சந்தோஷ்.
தமிழ்நாடு அரசு சொத்து வரியை 6% உயர்த்திருந்தாங்க. அது இப்போ சர்ச்சைக்குள்ளாகிட்டு வருது. இது தொடர்பாக அதை எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில் இதை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
யாரை கண்டித்து?
தமிழ்நாடு அரசை கண்டித்து.
இந்த சொத்து வரி உயர்வுன்ற அந்த சிக்கல் எதிலிருந்து தொடங்குது அப்படின்னா, சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற கூட்டத்தொடர் சமீபத்தில் நடந்து முடிந்தது. அதுல மேயர் பிரியாராஜன் ஒரு ரெசல்யூஷன் ப்ரொபோஸ் பண்றாங்க. ஆண்டுக்கு 6% சொத்து வரிகள் உயரும் அப்படின்னு. ஒவ்வொரு ஆண்டும் 6%.
ம்
இப்போ எப்படி வந்து ஒரு வாடகைக்கு வீடுக்கு போகும்போது ஆண்டுக்கு 10% 15% அப்படின்னு சொல்லிட்டு வாடகை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் ஆட் பண்ணுவாங்க. ஏன்னா அதே போல அக்ரிமெண்ட்டுமே வந்து 11 மாசத்துக்கு அல்லது 12 மாசத்துக்கு போடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து வாடகையை ரிவைஸ் பண்ணி திரும்ப போடுவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் வாடகை உயர்த்துவாங்க.
ம்
ஏன் காரணம் என்ன?
அங்கே ப்ராப்பர்ட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்கு.
விலைவாசி உயருது, கரண்ட் பில்லு உயருது, property tax உயருது அப்படின்னு சொல்லி விலை உயர்த்துவாங்க. இப்போ அந்த மாதிரி 6% அப்படின்றத வந்து மாநகராட்சி ப்ரப்போஸ் பண்ணுது. தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்போதே சிபிஎம், விசிக உள்ளிட்ட காங்கிரஸ் உள்ளிட்ட திமுகனுடைய கூட்டணி கட்சிகளும் அதை கண்டிக்கிறாங்க. எதிர்கட்சி உறுப்பினர்களும் கூட கண்டனம் தெரிவிச்சுட்டு வெளிநடப்பு செய்கிறாங்க.
ம்
இப்போ இது சர்ச்சைக்குள்ளாகுது. இது குறித்து மேயர் பிரியாராஜன் விளக்கம் கொடுக்கும் பொழுது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சொத்து வரி உயர்வு அப்படின்றத பொறுத்தவரையில இது வந்து செமி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ் ஏரியாவுக்கு மட்டும்தான் பொருத்துறோம், மற்ற இடங்களுக்கு இதை பொருத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிக்கிறாங்க.
ம் ம்
துணை மேயர்கிட்ட கேட்கும் பொழுது துணை மேயர் இன்னும் விரிவாகவே என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்திய அரசு அனுப்பிய சுற்றறிக்கை, மாநில அரசு நிதி பெறுவதற்கு இருக்க வேண்டிய கட்டாயங்கள், நிபந்தனைகள் உள்ளிட்டவற்றை பூர்த்தி செய்ய வேறு வழி இல்லாமல் உயர்த்தும் நிலை ஏற்படுகிறது அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருந்தார்.
ம் ம்
அப்போ மத்திய அரசு சுற்றறிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் அழுத்தமாக பதிவு செய்கிறார். அந்த சுற்றறிக்கை என்பது டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ளுக்குள்ள மட்டும்தான் அனுப்பப்படும், வெளியில பகிரப்படாது.
ஓகே.
கவர்மெண்ட் ஆர்டர், நோட்டிபிகேஷன் இந்த இரண்டும் தான் வந்து பொதுவெளியில பகிரப்படும். சர்க்குலர் என்பது டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ளுக்குள் பரப்பப்படுவது. இப்ப நாம வந்து பேரலை ஆபீஸுக்கு ஒரு சர்க்குலர் கொடுக்குறோம்னா அது பேரலையினுடைய இதுதான்.
ம் சொல்லுங்க.
அதே சமயத்துல பேரலை ஒரு நோட்டிபிகேஷன் வெளியிடுதுன்னா அதை நம்ம கம்யூனிட்டியில போஸ்ட் பண்ணுவோம்.
ம்
அந்த மாதிரி தான். அதனால சர்க்குலர் என்பது வெளியில் வரவில்லை. அதை வந்து மாநகராட்சி தான் வெளியிட வேண்டும். என்ன சர்க்குலர் அப்படின்றத கண்டிப்பா அவர்கள் வெளியிட்டே தீர வேண்டும். ஏன்னா அவர் குறிப்பிட்டிருக்கிறார், அதனால அதை சொல்லித்தான் ஆகணும்.
ம்
ரெண்டாவது, இந்த சர்க்குலர்னு குறிப்பிட்டிருக்கிறாரே, சர்க்குலர் அனுப்பணும் அப்படின்னா மாநகராட்சிக்கு என்ன சர்க்குலர் அனுப்ப முடியும், சொத்து வரி உயர்த்துவதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு தேடி பார்க்கும் பொழுது, பொதுவாக அந்த வரி விதிப்பு, வரி பகிர்வு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாவற்றையும் வந்து ஒன்றிய அரசு மாநில அரசு என்கின்ற இந்த இரண்டு அலகுகள் தீர்மானிக்கும். மாநில அரசு வலியுறுத்தலின் பேர்ல தான் வந்து மற்ற உள்ளாட்சி அமைப்புகளினுடைய சட்ட திருத்தங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்படும். அப்போ ஒன்றிய அரசு இது தொடர்பா ஏதாவது அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்களா அப்படின்றத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இப்ப இது எந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே வரும்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து உள்ளாட்சித்துறை அல்லது ஊரக வளர்ச்சித்துறை, இந்த ரெண்டு துறைகள் தொடர்புடையது.
Right.
வருவாய்த்துறை தொடர்புடையது அல்ல.
Okay.
வரி விதிக்கிறாங்கன்றதுனால அது வருவாய்த்துறை தொடர்புடையது அல்ல, அது வந்து மாநகராட்சி தொடர்புடையது.
Right.
மாநகராட்சி வசூலிக்கின்ற, நகராட்சி வசூலிக்கின்ற, ஊராட்சி வசூலிக்கின்ற வரி. இப்போ இதை யார் வலியுறுத்துறா அப்படின்னா, பினான்ஸ் கமிஷன் வந்து எப்போதுமே வழிகாட்டுதலை வழங்கும்.
ம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விதமான வரிகளும் எப்படி இருக்கின்றன, எப்படி வளர வேண்டும், எப்படி மாற்றி அமைக்கப்பட வேண்டும்னு பல விஷயங்கள் குறித்து வலியுறுத்துவார்கள். ஏன் வலியுறுத்துவார்கள் அப்படின்னா, வரியை பகிர்ந்து கொடுப்பது அவர்கள்தான். அப்ப வரி வசூல் அப்படின்றது எப்படி இருக்கின்றது அப்படின்றத மேற்பார்வையிட வேண்டிய தேவை நிதிக்குழுவுக்கு இருக்கிறது. அப்ப 2017ஆம் ஆண்டு கடைசி, இப்ப நம்ம எந்த நிதிக்குழு ஆட்சி காலத்துல இருக்கிறோம் அப்படின்னா 15வது நிதிக்குழுவினுடைய ஆட்சி காலத்தில் இருக்கிறோம்.
ஓகே.
இந்த 15வது நிதிக்குழு எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னா 2017ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 2017 நவம்பர் மாசம் உருவாக்கப்பட்டது. அப்ப யாரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா இருந்தா?
Edappadi Palanisamy அவர்கள்.
Edappadi k palanisamy அவர்கள். அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது இந்த குழு நியமிக்கப்படுகிறது. ஏன் அதுக்கும் இதுக்கும் ஏன் தொடர்பு படுத்தி பேசுறேன் அப்படின்னா, நிதிக்குழு என்பது வெறுமன அதுவா உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
ம்.
மாறாக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேவைப்படும் மானியங்கள் அப்படின்னு ஒரு சரத்து வருது அப்படின்னா அது தொடர்பாக மாநில அரசுகிட்ட கேட்பாங்க, உங்க உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நிதி எப்படி இருக்கிறது அப்படின்னு.
ம். ம். ம்.
அதே போல இவங்க பெர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட்டையும் பார்ப்பாங்க, அதை எப்படி செலவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு. இதே மாதிரி எல்லா மாநிலத்திலையும் கருத்து கேட்பார்கள், அந்த கருத்தை கிராஸ் வெரிஃபை பண்ணுவாங்க. இதெல்லாம் செய்துதான் அவர்கள் ரிப்போர்ட்டை வெளியிடுவாங்க. இந்த ரிப்போர்ட் எந்த காலகட்டத்திலிருந்து எந்த காலம் வரைக்கும் பொருந்தும் அப்படின்னா 2020ல இருந்து 2025 வரைக்கும் பொருந்தும்.
ஓகே.
இந்த ரிப்போர்ட்லேயே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கிராண்ட்ஸ் டு, இப்ப இது வந்து சென்னை மாநகராட்சி தொடர்புடையது, அதனால நான் ஊரக உள்ளாட்சியை தவிர்த்து விட்ட பிற நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி மட்டும் பேசுறேன்.
ம்.
லோக்கல் பாடிஸ் அப்படின்றதுல ரெண்டு இருக்கு. ஒன்னு ஊரக உள்ளாட்சி, rural urban, rural local bodies, இன்னொன்னு அர்பன் லோக்கல் பாடிஸ்.
ம். ம்.
இப்ப மதுரை, சென்னை, திருச்சி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், இந்த மாதிரியான முக்கிய நகரங்கள் இருக்கு இல்லையா? அந்த நகரங்கள் எல்லாம் நகராட்சி அப்படின்ற வரையறையிலையும் மாநகராட்சின்ற வரையறையிலையும் வர்ற எல்லாமே எது தொடர்புடையது?
நகரம்.
அர்பன் லோக்கல் பாடிஸ் தொடர்புடையது.
அர்பன்.
இந்த அர்பன் லோக்கல் பாடிஸுக்கு காசு வேணும்.
ம்.
ஏன்னா இப்ப மாநகராட்சி தான் வந்து இங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மாநகராட்சி சாலைகள் இருக்கு இல்லையா?
ம்.
இப்ப நம்ம தெருவில் இருக்கிற சாலையெல்லாம் நேஷனல் ஹைவேஸ் போடுறது கிடையாது, ஸ்டேட் ஹைவேஸ் போடுறது கிடையாது, பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் போடுறது கிடையாது.
மாநகராட்சி.
யாரு போடுறதுன்னா மாநகராட்சி போடுறது. சாக்கடை தூர்வாரும் பணி நடைபெறுதுல, அதை யாரு மேற்கொள்றது அப்படின்னா அது மாநகராட்சி மேற்கொள்ளுகின்ற பணி. மழைநீர் வடிகாலை சரி செய்யும் பணிகள் நடைபெறுகிறது இல்லையா, அது மாநகராட்சி மேற்கொள்ளுகின்ற பணி.
ம்.
உள்ளாட்சித்துறையோடு சேர்ந்து கட்டுமானத்துறையோடு சேர்ந்து அந்த பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்படுகிறது. இப்ப இது எல்லாமே மாநகராட்சி தொடர்புடையதா வருது. இப்ப இதுக்கு செலவு செய்யணும், ரோடு போடணும், ஸ்ட்ரீட் லேம்ப் வைக்கணும், இது எல்லாமே வந்து நம்மளுக்கு பார்க்கும் பொழுது என்ன தோணலாம், இப்போதைக்கு எல்லாம் நல்லா தானே இருக்கு, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி தோணலாம்.
ம்
ஆனா இது எல்லாமே இப்படியே நீடிப்பதற்கு ஒரு மழை வந்து போனால் அந்த சாலை வந்து பாதிக்கப்படும்.
ம்
ஏன் பாதிக்கப்படுது? மழைக்கு சாலை தாங்காது. எந்த ஊரா இருந்தாலும், இங்கேன்னு இல்லை, சவுதி அரேபியாவா இருக்கட்டும் அமெரிக்காவா இருக்கட்டும், மழை வந்தா சாலைகள் மேடு பள்ளமாக மாறத்தான் செய்யும். ஏன்னா அதுதான் இயல்பு. அது பிளெக்சிபிளா மாறிக்கிட்டே இருக்கும். அதனுடைய தன்மை வெயிலுக்கு வந்து இலகும், மழைக்கு வந்து இறுகும். அப்படி இறுகும் இறுகி விலகுகின்ற பொழுது அதனுடைய தன்மை மாறுபட்டு ஓட்ட உடசல் விழும். அதை சரி செய்யணும். இப்ப நம்மளுக்கு கோபம் வருது. எப்ப கோபம் வருது? மழை பெஞ்சதுக்கு அப்புறம் உடனே ரோடை சரி பண்ணலன்னா கோபம் வருது.
ம்
இயல்பாக வரக்கூடிய கோபம். ஏன் கோபப்படுறோம்? அது தினசரி நான் பயன்படுத்துற இடம் இல்லையா?
ரைட்.
இப்ப நான் பயன்படுத்துகின்ற இந்த மொபைலை ஒருத்தர் வந்து உடைச்சிட்டு போயிட்டாரு. உடைச்சிட்டு போன மொபைலை ஒருத்தர் சரி பண்ணி கொடுக்கல அப்படின்னா ஆத்திரப்படுறேனே ஏன்? அப்ப நான் அதை வந்து அன்றாடம் பயன்படுத்துகின்ற ஒரு பொருள்.
ம்
அப்ப சாலையாக இருக்கட்டும், குடிநீராக இருக்கட்டும், தெருவிளக்குகளாக இருக்கட்டும், இதெல்லாம் என்னது? அடிப்படை வசதிகள். நம்ம உட்கட்டமைப்புன்னு சொல்லுகின்ற அடிப்படை வசதிகளை செய்வதற்கு என்ன தேவை? நிதி தேவை. இந்த நிதி எப்படி வருது அப்படின்னா, ஒண்ணு grants to urban local bodies அப்படின்ற ஒரு சரத்தின் வழியாக இந்த ஒன்றிய அரசிடமிருந்து வருகின்ற நிதி.
ம்
அதுக்கப்புறம் ஸ்டேட் பினான்ஸ் கமிஷன் ஒண்ணு போடுவாங்க. அந்த ஸ்டேட் பினான்ஸ் கமிஷன் வந்து என்ன டேர்ம்ஸ் பிக்ஸ் பண்ணுதோ அதுல இருந்து மாநில அரசு டெவல்யூட் பண்ணி கொடுக்கிறது.
ம்
இந்த ரெண்டு நிதி வருவாய். அது போக தன்னிச்சையாக அவர்கள் வசூலிக்கின்ற வரிகளில் இருந்து வருகின்ற வருவாய். இந்த மூன்று தான் ரெவன்யூ.
ம்
ஒன்னு ஒன்றிய அரசு கொடுக்கிறது, இன்னொன்னு மாநில அரசு கொடுக்கிறது, இன்னொன்னு அவர்களாக வசூலிக்கின்ற வரிகள்.
ரைட்.
இந்த ரெண்டு போக வசூலிக்கின்ற வரிகள். இந்த வசூலிக்கின்ற வரிகள் அப்படின்றதுல நான் சொல்லல, ஒன்றிய அரசு என்ன சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்ற அந்த தீர்மானத்தை அப்படியே வாசிச்சு காட்டுறேன். ஒன்றிய அரசு என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்றால், importance of mobilisation of own resources, இது வந்து 7.97 finance commission report, main report, volume 1, பக்கம் 200ல இருந்து 202க்கு இடையில இந்த பத்திகள் இருக்கு.
ம்
பாயிண்ட் நம்பர் 7.97 அப்படின்றதுல குறிப்பிட்டிருக்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, ministry of housing and urban affairs, அதாவது நகர்ப்புற மற்றும் வீட்டு வசதி அமைச்சகம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒன்றிய அமைச்சகம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதாவது அவங்க சொன்னதை பினான்ஸ் கமிஷன் குறிப்பிடுறாங்க.
ம் ஓகே.
என்னன்னு, MOHUA, அதாவது ஒன்றிய அரசுடைய வீட்டு வசதி துறை மிக சரியாக சொல்லி இருக்கிறார்கள்.
ம்
என்னத்தை சரியா சொல்றாங்க அப்படின்னா, the property taxes regrettably grown much slower than the GDP.
Okay.
GDP என்பது ஆண்டுக்கு ஆண்டு வளர்ந்துகிட்டே போகும். ஒண்ணுமே பண்ணலன்னா அது வளரும்.
ம்
ஏன்னா பணம் புழக்கத்தில் இருக்கும் பொழுது நீங்க வெளியிலிருந்து இடையூறு செய்யாத வரைக்கும் GDP அது பாட்டுக்கு வளர்ந்துகிட்டே இருக்கும். இப்ப இந்த வளர்ச்சி அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. இந்த வளர்ச்சிக்கு ஏற்றாறு போல சொத்து வரி வளரல அப்படின்னு நான் சொல்லல, ஒன்றிய அரசு சொல்லி அது சரின்னு நிதிக்குழு சொல்லுது. அடுத்த வரி, என்ன சொல்றாங்க அப்படின்னா, over the medium term the value of properties in most urban centers has grown faster than GDP. சொத்து மதிப்பு இப்ப சென்னையிலேயே தெரியும், 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப நம்ம இருக்கிற இந்த ஆபீஸினுடைய வேல்யூவும் இன்னைக்கு இதனுடைய வேல்யூவேஷனும் வேற வேற. அப்ப சொத்தின் மதிப்பு ஜிடிபியை விட பல மடங்கு அதிகமானதாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
உயர்ந்து கொண்டே
ஆனால் அதே நேரத்தில் அந்த சொத்தின் மீதான வரி என்பது உயராமல் குறைந்து கொண்டே இருக்கிறது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, our specific observations and recommendations on property tax are contained in our report for 2022-2021 at para 5.2 XXI அப்படின்ற அந்த இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்களாம். யார் குறிப்பிட்டிருக்கிறா? நிதிக்குழு குறிப்பிட்டிருக்கிறது. என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க? We recommend that to qualify for any grants for urban local bodies, அதாவது அர்பன் லோக்கல் பாடிஸுக்கான நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான மானியங்களை பெற வேண்டும் என்றால் இந்தந்த நிபந்தனைகளை எல்லாம் பூர்த்தி செய்யணும்.
qualify.
என்னென்ன? States have to appropriately notify floor rates.
ம்
Floor rate அப்படின்னா என்னன்னா, இந்த ஏரியாவுக்கு இன்னென்ன இதுக்கு வந்து இன்னென்ன இது வரியை வந்து எவ்வளவு ஏரியாவுக்கு எவ்வளவு விதிக்க போறோம் அப்படின்றதான் floor rate. And thereafter show consistent improvement in collection in tandem with the growth rate of the state's own GSDP.
ம்
அதாவது என்னன்னா, மாநிலத்தினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி இருக்கு இல்லையா, அந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தியினுடைய வளர்ச்சிக்கு நிகரான வரி வசூல் வளர்ச்சியை காட்டினால் மட்டும்தான் நாங்கள் நிதி கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? ப்ராப்பர்ட்டி டாக்ஸை ஏத்துனாதான் நான் மானியம் கொடுப்பேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இது எப்படி இருக்குன்னா, நீ என் முன் மண்டியிட்டு சரணாகதி அடை, அப்போதுதான் நான் உனக்கு பாவ விமோச்சனம் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னராட்சி காலத்துல குறுநில மன்னர்களை எல்லாம் மண்டியிட வைத்துட்டு தலையில கிரீடத்தை சூட்டிக்கிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நடைமுறையை தான் ஒன்றிய அரசு பின்பற்றுகிறது. இது போக இதே நிதிக்குழு இன்னும் என்னென்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு முக்கியமான கண்டிஷன்ஸ் லே அவுட் பண்றாங்க. அந்த ரெண்டு முக்கியமான கண்டிஷன்ஸ் என்னென்ன அப்படின்னா, ஃப்ளோர் ரேட்டை ஃபிக்ஸ் பண்றது முதல்ல, அதற்கப்புறம் ஒவ்வொரு ஆண்டும் அடுத்தடுத்த வளர்ச்சியை ஃபிக்ஸ் பண்றது.
ம் அதுக்கு
இதை தான் நம்ம வாசிச்சு காட்டணும். States will receive such total grants based on the urban local bodies meeting the condition of their property tax revenues in the previous year growing in tandem with the average growth rate of the state's own GSDP in the most recent 5 years.
ம்
கடந்த 5 ஆண்டுகளுடைய மாநில ஜிடிபி எடுத்துக்கணுமா, அது வளர்ந்துகிட்டே போகுது இல்லையா, அது எப்படி வளருதோ அதுக்கேத்த மாதிரி போன வருஷத்தோட இந்த வருஷம் வரிய கூட்டியே தீரணும்.
ம்
அப்போதான் என்ன தருவாங்க, காசு தருவாங்க.
வாடிக்கை இப்போ இதுல இருந்து 6% 7% கூட கூப்பிட்டு போலான்னு சொல்றாங்க அவங்க.
கூட்டணும்னு கூட்டிட்டு போகலாம் இல்ல. சென்னை மாநகராட்சி என்ன செஞ்சிருக்கு? 6% உயர்த்துவதாக அறிவித்திருக்கிறது. ஆனால் ஒருவேளை நம்முடைய மாநிலத்தினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி இப்போது இருப்பதை விட இன்னொரு மடங்கு அதிகரித்தால் 6% என்பதை 12% அதிகரித்தால் மட்டும்தான் நம்மால் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான மானியத்தை பெற முடியும்.
ம்.
அந்த மானியம் வந்தாதான் நேரத்துக்கு ரோடு போட முடியும், காவா வெட்ட முடியும், சாக்கடையை தூர்வார முடியும், லைட்டு போட முடியும், சாலைகளை பராமரிக்க முடியும், மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதிகளை சரியா செய்ய முடியும். இந்த நிதி வரலைன்னா என்ன செய்யறது?
ம்.
நம்மளுக்கெல்லாம் கோவம் வந்துச்சுல. கடந்த 10 ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டுல முக்கிய நகரங்கள்ல இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் என்ன? சாலைகள் சரியா போடப்படலை அப்படின்ற சிக்கலை நம்ம சந்தித்தோமா இல்லையா? சென்னையில கடந்த 2021க்கு பிறகும் கூட, ஆட்சி மாறியதற்கு பிறகும் கூட உடனடியாக சாலைகள் சீரமைக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்ததா இல்லையா? இன்றைக்கு அந்த குற்றச்சாட்டு கணிசமான ஏரியாக்களில் குறைந்திருக்கிறதா இல்லையா?
ம்.
நாம கண்ணு முன்னாடி பாக்குறோம். சூளையா இருக்கட்டும், சாலிகிராமமா இருக்கட்டும், வடபழனியா இருக்கட்டும், பெரும்பாலான பகுதிகள் மோசமாக இருந்த சாலைகள் சீரமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆமாவா இல்லையா? பார்த்தவர்கள் சாட்சி. மெட்ரோ பணிகள் நடந்த காரணத்தால் சீரமைக்க முடியாத சாலைகள் கூட உடனடியாக சீரமைக்கப்பட்டிருக்கின்றன.
ம்.
எப்படி சீரமைக்கப்பட்டது? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தார் சாலைகள் எல்லாமே சீரமைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி சீரமைக்கப்பட்டது? யார் சீரமைத்துக் கொண்டிருப்பது? அங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி பணியாளர்களுக்கு யார் வந்து சம்பளம் போடுவது? அதுக்கெல்லாம் காசு வேணுமா வேணாமா? காசு வேணும்னா சொத்து வரியை ஏத்துனாதான் காசு தருவேன்னு ஒன்றிய அரசு சொல்லுது. இப்ப கண்டிக்க வேண்டியது யாரு?
ஆனா அதை நீங்க கண்டிக்காம நீங்க வந்து ஏத்துக்கிறீங்கல்ல, அதை தானே குற்றம் சாட்டுறாங்க.
இப்ப மாநில அரசு இதை உள்ளபடியே தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த 15வது நிதிக்குழுவினுடைய பரிந்துரைகளில் இருக்கக்கூடிய மோசடி, 15வது நிதிக்குழு தருகின்ற நல்ல விஷயங்களை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் அது தீங்காக இருக்கும் பொழுது அதை நாம் விமர்சிக்கவும் செய்கிறோம். அப்ப அந்த விமர்சனங்களை காத்திரமாக மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்ய வேண்டியது வெறுமன அரசாங்கத்தினுடைய வேலை மட்டும்தானா? அது மக்களாகிய நம்முடைய பொறுப்போ அல்லது கடமையோ இல்லையா? இதை வெரிஃபை பண்ணி பார்க்க வேண்டியது பத்திரிகையாளர்களோட வேலை இல்லையா? துணை மேயர் சொல்றாரு, மத்திய அரசு சுற்றறிக்கைன்னு சொல்லுது. எந்த பத்திரிகையாளர் போய் அந்த மத்திய அரசினுடைய சுற்றறிக்கை என்னன்ற கேள்வி எழுப்பினார்?
ம். ம்.
இதற்கு முன்பு மாநகராட்சியினுடைய ஆணையராக இருந்தவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், 2022 வரி உயர்த்தப்பட்ட போது சொல்லி இருக்கிறாங்க, 15வது நிதிக்குழு வந்து அதிகரித்தே தீர வேண்டும் என்ற கட்டாயத்தை கொடுத்திருக்கிறதுன்னு. அது என்ன கட்டாயத்தை கொடுத்தது அப்படின்றத இந்த தேதி வரைக்கும் எந்த பத்திரிகையாளரும் அதை வெளிப்படையா பேசல.
ம். ம்.
பேசியிருக்கிறாங்களா? நான் தேடி பார்த்தேன், கிடைக்கல, எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே இல்லை.
ஓகே.
நான் நிதிக்குழுவினுடைய அறிக்கையை டவுன்லோட் பண்ணி அதிலிருந்து தரவுகளை எடுத்து பேச வேண்டியதா இருக்கு. அதற்கு பிறகுதான் இந்த கட்டாயங்கள் எல்லாம் ஒன்றிய அரசு நியமித்திருக்கிறது, நிபந்தனையாக விதித்திருக்கிறதுன்றதே தெரிய வருகிறது. இதை வெளியே போய் போஸ்ட் போட்டோம்னா அதுல வந்து என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க வந்து அப்ப கேட்டா நீங்க கேட்ட அதே கேள்விதான். என்ன கேட்கறாங்க அப்படின்னா, இது அவன் சொன்னா நீ ஏத்துப்பியா எல்லாத்தையும்? அவன் என்ன வேணா சொல்லுவான், நீ என்ன வேணா ஏத்துப்பியா அப்படின்னா வேற வழியே இல்ல. நீங்க ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்க. அரசு நடத்தணுமா வேணாமா? அரசை நடத்தணும். அரசு நடத்துறதுக்கு காசு வேணும். காசை எங்கிருந்து எடுக்கிறது? இதே உதாரணம் இதற்கு முன்னாடி நடந்திருக்கு. 2021 இல்ல. இவர்களுடைய ஆளுமையினுடைய பெயர் வந்து பிறகு சொல்றேன். அந்த ஆளுமை வந்து என்ன சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்ற அந்த ஒரு செய்தி குறிப்பு இருக்கிறது, அதை நான் வாசித்து காட்டுகிறேன். அந்த ஆளுமை யாருன்றதை பிறகு சொல்றேன். தமிழ்நாடு அரசு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டினுடைய மின்சார வாரியம், போக்குவரத்து கழகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் கடும் கடன் சுமை காரணமாகவும் நிதி நெருக்கடி காரணமாகவும் முடங்கும் அபாயத்திற்கு வந்துள்ளது தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து தமிழ்நாட்டின் நிதி நிலைமையை சீர் செய்து மக்களுக்கு நன்மை தரக்கூடிய வளர்ச்சி திட்டங்களையும் சமூக நல பணிகளையும் முடுக்கிவிட முடிவு செய்தது. அக்சலரேட் பண்றாங்களாம். மின் வாரியத்தின் நிதிநிலையை மேம்படுத்தும் வகையில் சிறப்பு உதவிகள் வழங்கப்பட வேண்டும். அதிக அளவில் கூடுதல் விலை கொடுத்து வெளிச்சந்தையிலிருந்து மின்சாரம் வாங்குவதை தவிர்க்கும் பொருட்டு மத்திய அரசின் மின் தொகுப்பிலிருந்து கூடுதலாக 1000 மெகாவாட் வழங்கப்பட வேண்டும். மண்ணெண்ணெய் தட்டுப்பாட்டை போக்க வேண்டும். மீனவர் மேம்பாட்டு திட்டங்களுக்கு நிதியுதவி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களையும் கூறியதற்கு பிறகு என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் அப்படின்னா, மத்திய திட்டக்குழு தலைவர், அன்றைய திட்டக்குழு தலைவர்கிட்ட நேரில் சந்தித்து நிதியுதவி குறித்து அவருக்கு நினைவூட்டினோம். ஆனால் திட்டக்குழுவிடமிருந்தோ மத்திய அரசிடமிருந்தோ எந்த நிதி உதவியும் கிடைக்கவில்லை. அதே சமயத்தில் மத்திய அரசோடு கூட்டணி இருக்கக்கூடிய கட்சி ஆட்சியில் இருக்கின்ற இடங்களுக்கு மட்டும் உடனடியாக எல்லா நிதிகளும் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. பொதுத்துறை நிறுவனங்கள் அத்தனையும் மரண படுக்கையில் வீழ்த்துகின்றது அப்படின்னு 2011 சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு இவ்வளவையும் ஏற்றியதற்கு பிறகு ஜெயலலிதா சொன்னது, ஒன்றிய அரசு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கவில்லை, வளர்ச்சி திட்டங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது, அதனால விலையை ஏற்றுவேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
இதுக்கு என்ன பதில் சொல்றாரு edappadi palanisamy? இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள் அதிமுகவினர்? அன்னைக்கு ஏற்றப்பட்டது மூன்று விஷயங்கள். ஒன்னு பால் விலை உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பேருந்து கட்டண உயர்வு. இது எல்லாத்தையும் எத்தனை நாள்ல ஏத்துனாங்க அப்படின்னா இம்மீடியட்டா ஏத்துனாங்க. உடனடியாக மூன்றும் ஒரே நேரத்தில் வந்து சேர்ந்தது. வெவ்வேறு நிகழ்வுகளாக நடந்தவை அல்ல, ஒரே நேரத்தில் அறிவிக்கப்பட்ட மூன்று விலை உயர்வுகள்: பால் கட்டண உயர்வு, மின்சார கட்டண உயர்வு மற்றும் பேருந்து கட்டண உயர்வு. இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் ஏற்றி சமீபத்தில் நாம் ஏதாவது பார்த்தோமா?
இல்ல.
பால் கட்டண உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு வதந்தி ஒன்று பரப்பப்பட்டது முதல்ல, அதற்கு பிறகு விலை ஏற்றப்பட்டது. அதற்கான காரணங்களை அரசு அறிவிக்கிறது, அது வேற ஒரு துறையா வருகிறது. அதே போல பேருந்து கட்டணம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பல சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன மக்களுக்கு. அதனால் பலனடைபவர்கள் யாரா இருக்கிறோம்? நம்மளா தானே இருக்கிறோம். அதே நேரத்துல மின்சார கட்டணம் அப்படின்றத பொறுத்தவரையில சாதாரண கட்டணத்தில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற வீடுகளுக்கு பெரிய பாதிப்பு இல்லாத வகையில் தான் இந்த முறை கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான குடும்பங்கள் வந்து 100 யூனிட் இலவச மின்சாரத்தால் பயன்பெறும் குடும்பங்களாக இருக்கிறது. இதற்கு எதிரான வேலையை செய்வது யார் அப்படின்னா உதயமின் திட்டத்தின் மூலமாக வருகிறது. அந்த உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்டது யாரு? இந்த ஆளுமை ஜெயலலிதாவினுடைய வழித்தோன்றலாக இருக்கக்கூடிய edappadi palanisamy தானே. உதயமின் திட்டத்தினுடைய சரத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, ஆண்டுதோறும் மின்சார கட்டணத்தை நாங்கள் சொல்லுகின்ற வரி விகிதத்தில் உயர்த்தியே தீர வேண்டும் சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? அதில் கையெழுத்து போட்டது யாரு? அது கையெழுத்து போட்டது edappadi palanisamy அரசாங்கம் தானே. அதுக்கு அவங்க பதில் சொல்லி ஆகணும்ல. அப்ப அடிமை சாசனம் எழுதி கொடுத்த வேலையை செய்துவிட்டு இன்றைக்கு வந்து இவர் வந்து எங்க என்ன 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 விலை ஏத்திருவீங்களா ஏத்திருவீங்களான்னு கேட்கிறாரு. இதை ஜெயலலிதாட்ட கேட்டீங்களா?
ம்.
2011 நீங்க ஜெயலலிதாட்ட கேட்டீங்களா? ஐவர் குழுல இருந்ததா சொல்றீங்க, நால்வர் குழுல இருந்ததா சொல்றீங்க, கேபினெட்ல இருந்ததா சொல்றீங்க, ஜெயலலிதாவுடைய தீவிர விசுவாசி 89ல இருந்தே விசுவாசின்றீங்க. என்ன கேட்டீங்க ஜெயலலிதாட்ட? ஜெயலலிதாவை கண்டிச்சு போராட்டம் பண்ணீங்களா கட்சிக்குள்ள இருந்துகிட்டே? அப்ப ஜெயலலிதா உயர்த்தினால் ஒரு நியாயம், இப்போது உயர்த்தினால் வேறொரு நியாயமா? இது என்ன மாதிரியான அடக்குமுறை? இதற்கு முன்பு கட்டண உயர்வு அப்படின்றத, மின் கட்டண உயர்வு அப்படின்றத edappadi palanisamy அரசு செய்த போது திமுக எதிர்கட்சியாக இருந்தது. edappadi palanisamy க்கு எதிரான கண்டன அறிக்கை வெளியிடும் பொழுது ரொம்ப தெளிவாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டது என்னன்னா, எடப்பாடியை கண்டித்தாலும் கூட அதே நேரத்தில் உதய் மின் திட்டத்தின் மூலமாக மாநில அரசுகளை வஞ்சிக்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்திருக்கிறாரா இல்லையா?
ஓகே.
இந்த பிரச்சாரத்தை தமிழ்நாட்டில் முதன் முதலில் எடுத்து வெளியில் சொன்னதே யாரு? திமுக தானே சொன்னது.
ம்.
ஒன்றிய அரசு வரி விதிப்புல நம்மளை எப்படி எல்லாம் கட்டுப்படுத்துதுன்ற விஷயங்களை வெளியில் சொன்னதே திமுக தானே. எடப்பாடி சொன்னாரா? உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சரத்து இருக்கு, நான் கையெழுத்து போட போறேன்னு சொன்னாரா? சொல்லலையே. ஆனா அதே விலையேற்றத்தை இங்க திமுக அரசு அந்த சரத்தின் அடிப்படையில் ஒண்ணும் இல்ல, இப்ப உதயமின் திட்டத்துல இருந்து வெளியே வர வேண்டியதானே அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அப்படின்னா வெளியே வர முடியாது, வெளியே வர முடியாது. அரசியலமைப்பு சட்டம் அப்படி வெளியே வர்றதுக்கான இடத்தை கொடுக்கல.
ஓ,
மாநிலங்களை அடிமைகளை போல நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பல நேரங்கள்ல. ஒண்ணும் இல்லை, இப்ப நீங்களும் நானும் ஒரு கம்பெனி நடத்துறோம், நீங்க நானும் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்து போடுறோம். உங்களுக்கு அந்த அக்ரிமெண்ட்ல உடன்பாடு இல்லைன்னா நீங்க விலகிக்கலாமா இல்லையா?
விளைக்கலாம்.
இங்க அப்படி விலக முடியாது. அப்படி விலகினால் அது பிரிவினைவாதம். அதனால் அந்த உரிமையே மாநிலங்களுக்கு கிடையாது.
ஓ.
நீட்டுக்கு கையெழுத்து போட்டுட்டோம் அப்படின்னா நீட்டு வேணாம்னு எப்படி வழி உதவி கேட்கணும்னா ஒண்ணு நீதிமன்றத்துல போய் கேட்கணும், இல்லைன்னா நாடாளுமன்றத்துல பெரும்பான்மை ஒன்றை எடுத்து கொண்டு வந்து அந்த சட்டத்துக்கு எதிராக வாக்களித்து அதை வீழ்த்த வேண்டும். ரெண்டுமே சாத்தியம் இல்லை.
ம்.
ரெண்டுமே இன்னைக்கு சாத்தியப்படலை. ரெண்டுமே எப்படியான முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கிறது அப்படின்றத நம்ம எல்லா உதாரணங்களையும் பார்த்திருக்கோம். பழைய நோட்டிபிகேஷனை புது நோட்டிபிகேஷனா மாத்தி விடுறது, அல்லது நோட்டிபிகேஷன் டேட்டே மாத்தாம சட்டத்தையே புதுசா கிரியேட் பண்ணி, அதாவது நேத்து போட்ட ஆர்டருக்கு இன்னைக்கு சட்டத்தை கிரியேட் பண்ணி நாளைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
ம்.
இது என்ன மாதிரியான நடைமுறை? இதெல்லாம் ஒன்றிய அரசும் நீதிமன்றங்களும் வேடிக்கை தானே பார்த்துக் கொண்டிருக்கு. அவர்கள் தான் இதை செய்பவர்களாகவே இருக்கிறார்கள். அப்ப இதற்கு எதிரான கண்டனத்தை எப்படி தெரிவிக்கிறது? மக்கள் மத்தியில போராட்டங்களா தானே ஒருங்கிணைக்கணும். அதை ஆளுங்கட்சி மட்டும் செய்ய வேண்டிய பணி அல்லவே. அதை இயக்கங்கள் செய்ய வேண்டும் இல்லையா? அதை மக்கள் போராட்ட குழுக்கள் செய்ய வேண்டும் இல்லையா? ஜனநாயக அமைப்புகள் தான் இந்தியாவின் தூண். இந்த 2024 தேர்தல்னு சொல்றோம்ல, அப்ப அந்த தூண்களினுடைய வேலை என்ன? இந்த பிரச்சனையை மக்கள் மத்தியில போய் பேசணுமா இல்லையா?
ம்.
வெறுமனே வாக்களிப்பது, இவிஎம்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசுவது மட்டும்தான் ஜனநாயக சக்திகளுடைய வேலையா?
நிதி பகிர்வு குறித்து பேச வேண்டிய நோக்கம் அவர்களுக்கு இல்லையா? அதை செய்யணுமா வேண்டாமா? அது எதையுமே செய்யாமல் மாநில அரசை கண்டித்து, இது எப்படின்னா பெட்ரோல் விலையை குறைக்க சொல்லி மாநில அரசை கண்டிச்சு போராட்டம் நடத்தினார்.
ம்
இவருடைய வேலையே இதுதான். பெட்ரோல் விலையை குறைக்க சொல்லி மாநில அரசை கண்டிச்சு போராட்டம் நடத்துவாரு. கேஸ் விலையை குறைக்க சொல்லி மாநில அரசை கண்டிச்சு போராட்டம் நடத்துவாரு. மாநில அரசு குறைக்கலாம். எப்ப குறைக்கலாம் அப்படின்னா அதற்குரிய மானியத்தை கொடுப்பதன் மூலமாக குறைக்கலாம். மானியம் கொடுக்கணும்னா காசு வேணும்ல.
ம்
காசு யார் வச்சிருக்கா?
நன்றி.
ஒன்றிய அரசு வைத்திருக்கிறது. அதை கொடுக்கணும்னா என்ன சொல்லுது? சொத்து வரி ஏத்துன்னு சொல்லுது. இந்த அராஜக போக்கு எப்படி புரிஞ்சுக்கிறது? அவன் கேட்டா நீ மண்டி போட்டுருவியான்னு கேட்கிறாங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு சாதி வந்து ஒரு பட்டியல் சமூக சகோதரரை வந்து ஒடுக்குறை செய்யறாரு அப்படின்னா அவன் ஒடுக்குனா நீ ஒடுங்கிருவியா அப்படின்னு சீமான்தனமா இல்ல?
ம் ம் ம்
ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை குடும்பத்தோட சேர்த்து வீட்டில் வைத்து கொளுத்துறாங்க. அவன் கொளுத்துனா நீ திமிரி வெளியே வரணுமே, ஏன் வெளியே வராம வீட்டுக்குள்ளே இருந்தா? வீட்டுக்குள்ள இருந்தா எரிஞ்சுதான் போவ, உன்னை யார் எரிய சொன்னா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. அபத்தமா இல்ல அந்த கேள்வி?
ரைட்.
அவர்கள் அடிபணியை சொல்லுகிறார்கள். அடிபணி அரசாங்கம் என்பதை எப்படி நடத்தணும்ன்றால 5 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்களே, அப்ப கூட கத்துக்கலையா?
ஓகே.
4 ஆண்டு முதலமைச்சரா இருந்தீங்கல்ல, 4 ஆண்டு முதலமைச்சராக இருந்து என்ன கத்துக்கிட்டீங்க edappadi palanisamy அவர்களே? நீங்க சொல்றீங்கல்ல அன்னைக்கு அரசியல் நெருக்கடி காரணமாக உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்டேன்னு, இன்னைக்கு வெளியே வந்துகிட்டு நீங்க உத்தமர் போல பேசுறீங்கல்ல, எப்படி இது சாத்தியம்? அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், இவருக்கு ஒரு நியாயமா? ஜெயலலிதாவுக்கு ஒரு நியாயம், இவருக்கு ஒரு நியாயமா? இது என்ன முரண்பாடான பேச்சு? அப்ப ஒன்றிய அரசு ஒரு ஏகாதிபத்திய போக்கை கையாளுகிறது அப்படின்னா அந்த ஏகாதிபத்தியத்தை வேறு வழி இல்லாமல் நாம் தலையில் சுமந்தே தீர வேண்டிய நெருக்கடி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு பெயர் தான் பாசிசம்.
ரைட்.
இதை பழனிசாமி அவர்களுக்கு பாடம் எடுக்க ஒரு பத்திரிகையாளர் வர வேண்டிய நிலையில் தான் அவருடைய பாசிச எதிர்ப்பு புரிதல் இருக்கிறது அப்படின்னா அவருடைய பாஜக எதிர்ப்பு எந்த அளவுக்கு தீவிரமானதுன்றதை புரிஞ்சுக்கலாம்.
ரைட். இந்த நிதிக்குழு 15வது நிதிக்குழு வந்து 2020 2025 இருக்கும். 2020க்கான ரெக்கமெண்டேஷன் வரும்போதே அதை வந்து edappadi palanisamy வந்து அமல்படுத்தல இல்லை இப்போ.
அவர் 2018 விலை ஏத்திட்டாரு.
ஓகே.
2018 விலை ஏத்திட்டாரு. அதுக்கப்புறம் 2019 நவம்பர் மாசம் தேர்தலில் வந்து தோல்வியடைந்ததற்கு பிறகு நாங்க இதை நிறுத்தி வைக்கிறோம்னு அறிவிச்சாங்க. ஆனால் நிறுத்தி வைக்கப்பட்டதற்கு பிறகும் கூட அது பேரளவில் தான் நிறுத்தி வைக்கப்பட்டதாக தெரிகிறது. பல இடங்களில் உயர்த்தப்பட்ட வரிகள் தான் வசூலிக்கப்பட்டது. குப்பை வரின்னு ஒண்ணு தமிழ்நாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணது யாரு?
ரைட்.
அதிமுக தான் இன்ட்ரடியூஸ் பண்ணது.
அதுவும் நிலைக்குழுவோட பரிந்துரை அடிப்படையிலையா?
வேற வழியே கிடையாது உங்களுக்கு, வேற சோர்ஸ் ஆஃப் இன்கமே கிடையாது உங்களுக்கு. நீங்க உங்களுக்கு வந்து வருமானத்துக்கு வழியே இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? குப்பையில தான் வரி போட்டாங்க, வேற எதுல வரி போடுவீங்க? சொத்துக்கு போட்டாச்சு, தண்ணிக்கு போட்டாச்சு, கரண்ட்டுக்கு போட்டாச்சு, லேண்டுக்கு போட்டாச்சு, ரோட்டுக்கு போட்டாச்சு, எல்லாத்துக்கும் போட்டாச்சு. வேற எதுக்கு போடுறது? குப்பைக்கு தான் போட முடியும். அப்ப வேற வழி இல்லாமல் மாநில அரசுகள் இந்த நெருக்கடியை சந்திக்க தள்ளப்படுகின்றன. இது என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒன்றிய அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, வரலாற்று ரீதியாகவே சொத்து வரி உயர்த்தாமல் இருப்பதற்கு காரணம் வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் தான். எது வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்? நீ அதானிக்காக கார்பரேட் டாக்ஸை வருஷம் வருஷம் குறைக்கிறீங்களே, அது வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
அதானியோட கூட்டு வைக்கின்ற நிறுவனங்களுக்கு சாதகமாக வெளிநாட்டிலிருந்து நேரடியா முதலீடு செய்கிற நிறுவனங்களுக்கான கார்பரேட் வரியை குறைச்சிருக்கீங்களே, அது வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? அதானி அம்பானி மாதிரியான முதலாளிகளுக்கெல்லாம் ரைட் ஆஃப் பண்றீங்களே, அது வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? விஜய் மல்லையா மாதிரியான ஆட்கள், நீரவ் மோடி மாதிரியான ஆட்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு தப்பி போவதற்கு வழிவகுத்துட்டு இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கிறான் பிடிக்க முடியலன்னு கைவிரிக்கிறீங்களே, இதெல்லாம் வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஆனா மாநில அரசு சொத்து வரியை உயர்த்தலன்னா அதுக்கு பேர் வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா என்ன மாதிரியான அயோக்கியத்தனமான வாதம்? இதை நிதிக்குழுவிடம் சொல்லி நிதிக்குழு வற்புறுத்தலாக வெளியிட்டிருக்கிறது.
ரைட்.
இதற்கு பதில் சொல்ல வேண்டியது யாருன்னா நிர்மலா சீதாராமன் பதில் சொல்ல வேண்டும். அவர்தான் இதற்கு காரணகர்த்தா. நிதிக்குழுவின் பரிந்துரைகளை ஏற்பது அப்படின்றது கட்டாயம். நிதிக்குழு சொல்லுகின்ற பரிந்துரைகளை ஏற்க வேண்டும். அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டுகிறது அப்படி. அப்ப நிதிக்குழு இப்படியான பரிந்துரைகளை கொடுத்திருக்கிறது, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் மக்கள் மன்றத்தை வந்து பேசட்டும்.
ம் ம்
அவர் தான் எல்லாம் தெரிஞ்சிருக்கே, மாநில பேரிடர்ல இருந்து எல்லாத்தையும் விவரமா பேசுறாரு. காசை உண்டியல்ல போடாதீங்க, எங்க போடணும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கல. உண்டியல்ல போட வேண்டிய காசை எங்க போடணும்னு தெரிஞ்ச நிர்மலா சீதாராமனுக்கு சொத்து வரியை யார் உயர்த்தினான்றது தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
ரைட் ரைட்
மெட்ரோ கட்ட மெட்ரோவுக்கான காசை கொடுத்தது யாரோ, பேர் எடுக்கிறது யாரோன்ற மாதிரி தனக்கு பேர் சூட்டி கொள்ளுகிறார்களே, அவர்களுக்கு தெரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இந்த இதெல்லாம் யார் பாக்குறான்னு? இது என்னன்னா, அரசியல் ரீதியாக மாநிலத்தை ஆளுகின்ற அமைப்புகளுக்கு எதிரான ஒரு மனநிலையை மக்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும். இந்த அரசியல் நோக்கம் இதற்கு பின்னால் இருக்கிறது. மாநிலத்தின் மீது அல்லது மாநில அரசின் மீது அல்லது மாநில அதிகார அமைப்புகளின் மீது மக்கள் நம்பிக்கை இழக்க வேண்டும். அப்படி நம்பிக்கை இழந்தால் மட்டும்தான் எதுவா இருந்தாலும் நம்ம டெல்லிக்கு தான் போகணுன்ற நம்பிக்கை வரும். அப்போ ஒரு ஒற்றைத்துவத்தை நோக்கி நகர்த்துவதற்கு மாநிலங்களின் மீதான நம்பிக்கையை மக்கள் இழக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு விரும்புகிறது. அந்த விருப்பத்தின் பெயரில் இந்த அராஜகங்களை செய்து கொண்டிருக்கிறது. இதில் கண்டிக்கப்பட வேண்டியது முதலில் ஒன்றிய அரசு, அதற்கு பிறகுதான் மாநில அரசின் மீது கேள்வியை எழுப்ப முடியும். ஒன்றிய அரசை கண்டிக்காத எவருக்கும் மாநில அரசை கேள்வி கேட்பதற்கு அருகதையே இல்லை இந்த விஷயத்தில்.
ரைட். நமக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறதா சொல்லி நீங்கள் உணர்த்திட்டீங்க. நிறைய விஷயங்களை பண்றீங்க. மிக்க நன்றி.